இதுக்கு முன்னாடி ஹெஸ்ட்ரி ஷூட்டர் என்ன இருக்கு அரெஸ்ட் ஆனவங்க இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க சிபிசிஐடி இருக்கிற இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க அதில் எத்தனை பேர் வந்து ஏற்கனவே அக்யூஸ்டாக இருக்காங்க பெயில் வெளியே வந்திருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கோம் இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறோம் அதுக்கப்புறம் விக்டிம்ஸ் போய் பார்க்க போகிறோம் ஸோ டைம் ஆகும் இன்வெஸ்டிகேஷன் இப்போ தான் இப்போ தான் ஒரு ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம்தான் ஆகுது அதுக்குள்ளே என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கோம் அதை சொல்ல முடியாது கொஞ்சம் டைம் போடும்

அவங்களுக்கு போறதுனால அவங்க அதில் ரொம்ப தலையிட முடியாது பட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அவங்க கிட்டதான் இருக்கு மாதிரி அரெஸ்ட் யாரா இருக்காங்க அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஏற்கனவே அரேஸ்டாய் வேல்லை வெளியில வந்திருக்காங்க ஸோ இதுக்கு ப்ரீவியஸ் ரெக்கார்டு அவங்க என்னென்ன இருக்கு அதெல்லாம் எனக்கு கேட்டு வாங்கியிருக்கோம் ஐந்து பெண்கள் இறந்துருக்காங்க அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலை பிறகு கவர்மெண்ட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மாண்புன்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ பாம்போம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்கிது இந்த நேரத்தில் தயவு செஞ்சு இந்த விஷயம் வந்து எந்த விதமாக அரசியல் பண்ண நான் விரும்புகிறேன் இன்னொன்று நான் வந்து ஒரு மகிழர் ஆணையத்தின் சார்பாக வந்திருக்கேன் எந்த வகையிலையும் அரசியல் ரீதியாக நான் பேச விரும்புகிறேன் தேங்க்யூ